Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது செட்டிநாடு சிக்கன். அதுக்கு வந்து இந்த டிமார்ட்டில் வந்து வாங்கியிருக்கோம் செட்டிநாடு தில்லை பவுடர் மிக்ஸு. இது வந்து அமேசான்லேயும் கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம் 2, ஒரு தக்காளி, கொத்தமல்லி தழை, தேங்காய் பால். இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. சிக்கனை போட்டு வதக்குங்க. தக்காளி போட்டேன். தக்காளி சும்மா கொஞ்சம் பேருக்கு போடுங்க, ரொம்ப போடாதீங்க. இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். தேவையான உப்பு போட்டுக்குங்க. இது ஒரு நல்லா 5 மினிட்ஸ் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த பவுட்ரு போட்டுடலாம். இந்த பொடியை போட்டுருங்க. இது கொஞ்சம் வேகட்டும். அப்புறம் நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வேணால் தண்ணி ஊற்றிக்கிங்க. பாருங்கள், இந்த தேங்காய் பால் ஊற்றிடலாம் நம்ம. உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணால் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரு கொதி வந்ததும், இல்லாட்டி கொஞ்சம் கெட்டியாகட்டும். செட்டிநாடு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடலாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.